அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/6/2025 ஆனி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:55. சூரிய லக்னம் மிதுனம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. இதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணியிடத்தில் சில சவாலான சூழ்நிலைகள் காணப்படலாம். பணிகளை மும்முரமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய திறமை மூலம் நீங்கள் விரைந்து பணியாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய அணுகுமுறை நேர்மையாக இருக்கும். இந்த நேர்மை உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவை ஏற்படுத்தும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று அதிர்ஷ்டம் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களை சுற்றி காணப்படும் நம்பிக்கை தரும் நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று திடமான ஒரு ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தை அமைதியான தினமாக ஆக்க நீங்கள் நம்பிக்கை மற்றும் தைரியம் உறுதியுடன் இருக்க வேண்டும். பதட்டத்தை விடுத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணிகள் கடினமாக இருப்பதாக உணர்வீங்க. எளிதாக பணியாற்ற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசி இன்று நாளை நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக ஆக்குவீங்க. இதனால் உங்களுக்கு வேறுபாடுகள் நீங்கி திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது நல்லது. சளி மற்றும் இருமலால் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, நீங்கள் உண்மையாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். சிறப்பான பலன்கள் பெற நீங்கள் உங்களுடைய செயல்களை திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. திறமையுடன் பணியாற்ற திட்டமிடல் அவசியம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே விவாதங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு இருவரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இன்று காதலால் உங்களுடைய மனதை நீங்கள் வெளிப்படுவதற்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் பணம் சிறிதளவு காணப்படலாம். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று ஆற்றல் குறைந்து காணக்கூடிய நாள். தோல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இன்று சில சௌகரியங்கள் குறைந்து காணப்படும். இன்று மனதிற்கு திருப்தி கிடைப்பது கடினம். உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் மேலதிகாரிகள் பெருமைப்படும் அளவில் நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் ஆறுதல் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். முறையான உணவு பழக்கத்தின் மூலம் ஆரோக்கியமாக இருக்க இயலும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக்கி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. புதிதாக கொடுக்கப்பட்ட வேலை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக திடமாக இருக்கக்கூடியதாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அமைத்து கொண்டு அதனை நீங்கள் முயற்சி செய்வீங்க. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உயர்ந்த லட்சியத்தை நீங்கள் அடையலாம். நீங்கள் செய்யும் பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. அதிக பணிகள் காணப்படலாம். அவை இயந்திரத்தனமானதாக இருப்பதாக உணர்வீங்க. உங்களிடம் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அளவில் காதல் இருக்கக்கூடியதாகும். இது உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைக்கு செலவு செய்ய போதிய அளவு பணம் காணப்படலாம். எதிர்கால முதலீடு திட்டங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொடை மற்றும் சளி வலியால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இறை வழிபாட்டின் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியும் மகிழ்ச்சியும் தரும். பணிகளை திறமையாக நீங்கள் ஆற்றுவதில் ஸ்திரத்தன்மை இருக்காது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் துணையிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படலாம். பெரிய அளவில் பணத்தை நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த நாளில் எழும் எந்த விதமான சஞ்சலத்திற்கும் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணியிட சூழல் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிரியமானவரிடம் அன்பை நீங்கள் வெளிப்படுத்த இயலும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை இடத்துல இன்று குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமையில் பற்றாக்குறை காணப்படலாம். பணம் கரைவதை காண்பிக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் திடமாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நண்பர்களே, உறுதியின் மூலம் சிறந்த ஒரு பலன்களை நீங்கள் காண்பிப்பீங்க. வெற்றியின் மீதான உங்களுடைய நம்பிக்கை காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். பணிகள் எளிதாக ஆற்ற நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க. சக பணியாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளை பாராட்டும் படும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்புறவு கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. அமைதியாக இருப்பது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு நாளாக இருக்காது என்றாலுமே இறை வழிபாட்டின் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சமாளிக்கலாம். உங்கள் குடும்பத்தாருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அதனை உங்கள் மேலதிகாரிகள் கவனிப்பாங்க. இந்த வேலையை திரும்ப செய்ய கூறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாறுபடும் மனநிலை உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். ஆரோக்கியமான உறவிற்கு நீங்கள் ஒரு சகஜமாக இருக்க வேண்டியது அவசியம். கடன்கள் மற்றும் பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். அதனை கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். எதையுமே லேசாக எடுத்துக்கொண்டால் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். துடிப்புடன் இயங்க தேவையற்ற கவலைகளை நீங்கள் விட்டொழிக்க வேண்டும். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் நேராமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாகலாம். இது உங்களுடைய நடத்தையில் வெளிப்படும். இது உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்று வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். உங்களுடைய செயல்களை உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக இருக்க, அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதாக உணர்வீங்க. எனவே திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்களின் ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இந்த மாதிரியான உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்க பயனுள்ள உத்திகளை நீங்கள் கையாள வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனக்கவலைகளை தவிர்ப்பது நல்லது. சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. பிரார்த்தனை சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.